இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நீங்கள் செய்யும் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே. ஆயினும் அதனை நீங்கள் மறைத்தே கொடுப்பது, அதுவும் அதனை ஏழைகளுக்கு கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் நல்லது. வெளிப்படையாக செய்யணும் என்ன பண்ணுறது? இந்த நாளில் நான் இந்த இடத்தில் தர்மம் கொடுக்க போகிறேன்னு போஸ்டர் போட்டு அடித்து என்ன பாரி வள்ளல்களே வாங்க, இப்படிலாம் நடக்குது ஊருக்குள்ளே. கேட்டால் ஏதோ ஒரு அரசியல் கட்சியில் இருப்பான், எப்படியும் ஓட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா அவனுக்கு எப்பயுமே செலவு இருக்குது. அரசியல் கட்சினா என்ன, எல்லாம் அந்த வாக்காளர்களுக்கு செலவு பண்ணணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவான், எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் ஐயாயிரம் பேருக்கு விருந்து கொடுப்போம் அந்த அரசியல்வாதி. கல்யாணம் வந்தாலும் என்ன இருக்கும், கிராண்டாக நடக்கும். என்ன அர்த்தம்? அதெல்லாம் ஒரு ஓட்டுன்னு அர்த்தம். வந்து சாப்பிட்டு போகிறாங்களா, ரோட்டில் போகிறவங்களாம் கூட வாங்க, எங்கள் நம்ம வீட்டு கல்யாணங்க வாங்க அப்படின்னு. அப்போ சாப்பிட்டானா கொஞ்சம் நன்றி இருக்கும்ல. நாளைக்கு போய் அந்த ஓட்டு கேட்கும்போது அந்த நன்றி அவனுக்கு ஒரு உறுத்தும்ல. அன்றைக்கி வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சான்டா, அவ்வளோ பெரிய ஆள். அதுக்குன்னே என்ன பண்ணுவாங்க, செலவெல்லாம் பண்ணுவாங்க. இது மாதிரியான ஒரு குறுக்கு புத்தியெல்லாம் இருக்கும். அப்போ இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரெண்டுமே செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டாங்களே. இப்போ இதை வந்து சாக்கா வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, எந்த தர்மம் பண்ணாலும் வெளிப்படையாக செய்யுது. கேட்டால் குர்ஆன் என்னங்க சொல்லுது, வெளிப்படையாக செஞ்சாலும் நல்லதுன்னு தான் சொல்லுது, மறைச்சி செஞ்சாலும் நல்லதுன்னு சொல்லுது. அப்போ இது ரெண்டும் வேற வேற விஷயம் பேசுதுன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு கடமையான இபாதத்து, கடமையான தொழுகை, இது ரகசியமாக நீ தொழுவ முடியுமா? மஸ்ஜிதில் போய் தான் தொழுவ முடியும், அந்த நேரத்தில் தான் போய் தொழுவ முடியும். இது ஓப்பனாக தான் நீ செய்ய முடியும். ரம்ஜான் மாதம் நோன்பு, இது ஓப்பனாக தான் நீ செய்ய முடியும். முப்பது நாள் கரெக்டாக அவனுக்கு தெரியும், இன்றைக்கி ரம்ஜான் மாதம் அஞ்சாந்தேதி பாய் சாப்பிட மாட்டார். காஃபரு கூட தெரியும். அவன் என்னம்மா டீ வாங்கிட்டு பாய் இருங்க பாய் நான் டீ குடிச்சிட்டு வரேம்மா, கேட்க கூட மாட்டான் நம்மகிட்ட. அவனுக்கு ரம்ஜான் மாதம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சாலே பகலில் பாய் சாப்பிட மாட்டாருங்கிறது தெரியும். அப்போது வெளிப்படையான நன்மைகள் இதா. அதே மாதிரி ஜக்காத்து, உங்ககிட்ட ஜக்காத் இருக்கிறதுனால இந்த நீ வந்து அதிலிருந்து இவ்வளோ பர்சன்ட் நீ வெளியே கொடுப்பேன்னு ஊருக்கே தெரியும். பணம் இவ்வளோ வச்சிருக்கிறீல்ல, இப்போ ஜக்காத்து எங்கே இந்த வருஷத்துதுன்னு கேட்பாங்க. புரியுது? அதெல்லாம் கவர்மெண்ட் வசூல் பண்ணும் ஜக்காத்து. இஸ்லாமிய அரசாங்கம் வந்து வருஷம் வருஷம் அது கவர்மெண்ட்டு வசூல் பண்ணும். அப்போ அது வெளிப்படையாக தான் செய்ய முடியும். அப்போது அந்த தர்மத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக செய்கிறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் மற்றவனும் கொடுப்பான். அது டேக்ஸ் கட்டுற மாதிரி, இன்கம் டேக்ஸ் கட்டுற மாதிரி. இன்கம் டேக்ஸு பப்ளிக்காக கட்டினா தான் என்ன நடக்கும், ஊரில் இருக்கிற மற்றவனும் வந்து திருடா திருட்டுத்தனம் பண்ணாமல் அவங்ககிட்ட இருக்கிற சொத்து முழுசாக காட்டுவான். ஏன்னா வீட்டில் தங்கம் இருக்கிறது நமக்கு தானே தெரியும், நம்மகிட்ட எவ்வளோ தங்கம் இருக்குன்னு நம்மகிட்ட தானே தெரியும். அப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்போ உதாரணத்துக்கு கவர்மெண்ட் டேக்ஸ் வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, கவர்மெண்ட் டேக்ஸ் கட்டுறோம். அப்போ அந்த டைமில் நீ என்ன பண்ணுற, கொண்டாந்து இங்கே வீட்டில் கொண்டாந்து தங்கம் கொண்டாந்து போய் காட்டுறேன், இந்தாங்க பத்து பவுனுன்ட்டு. பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்குறான், பத்து பவுன் கொண்டாந்து வச்சிருக்குது, கணக்கு பார்த்துட்டான். பத்து பவுனுக்கு எவ்வளோ ஜக்காத்தோ அவர் ரசீது போட்டு கவர்மெண்ட் கொடுத்துட்டாரு.
உமர்லினுடைய அந்த ஆள் வந்து வசூல் பண்ணி இவ்வளோ கொடுத்துட்டாரு. அவன் வாங்கிட்டாங்க ரெண்டரை பர்சன்ட், ரெண்டரை கிராம் எடுத்து வச்சுட்டாங்க. ரெண்டரை பர்சன்ட் எவ்வளோன்னு வச்சுக்கோ. அப்போ எடுத்து வச்சுட்டாங்க. அவன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியும், போன வாரம் தான் இவன் பொண்டாட்டி ஐம்பது பவுன் போட்டுட்டு சுற்றிட்டு இருந்தான் கல்யாணத்தில், என் வீட்டு கல்யாணத்தில். ஆனால் ஜக்காத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கான்? பத்து பவுனுக்கு ரசீது போட்டு கொடுத்துருக்கான். அவன் நின்று பார்த்துட்டு இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்? அப்போ அவன் பொண்டாட்டி என்ன சொல்லுவான்? ஆமாம், அப்போ இந்த பீரோல் இருக்கிறது மட்டும்தான் வரும், உள்ளே இன்னொரு பீரோ இருக்கும், அந்த பீரோலேருந்து ஜக்காத்து கணக்கு வருமா? வராது. அப்பா எல்லாம் என்ன சொல்கிறான், இது வந்து ஜக்காத்து வெளி பகிரங்கமாக செய்யுங்க. அப்போ அவன் வீட்டில் இருக்கிற கொண்டாந்து வச்சோம்னா அவனுக்கு உறுத்தும் இல்லை, ஓ அந்த வீட்டிலேருந்து இவ்வளோ வந்துச்சு, இப்படி தானே கணக்கு நம்மளும் பார்ப்போம், இப்படி தானே போட்டி போடுவோம், அவனே தரல நான் ஏன் தரணும், இவனே தரல நான் ஏன் தரணும், புரியுதா? அப்போ இது மாதிரி இருக்கிற விஷயத்தில் இது மாதிரி இது ஓப்பனாக தான் காமிச்சாகணும். அப்போ இந்த ஜக்கா இந்த தர்மம் பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக செய்கிறது நல்லது, புரியுதா? மற்ற விஷயங்கள் இருப்பார், சீக்கிரட்டாக பண்ணுறது, சொந்தக்காரங்களுக்கு பண்ணுறது, அல்லது ஒரு தீனுடைய ஒரு நல்ல காரியத்துக்கு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன பண்ணக்கூடாது, வெளிப்படையாக நம்ம பேர் வரக்கூடாது. கொடுத்தாலும் நம்ம பேர் போடக்கூடாது, போடுறதும் சொல்லக்கூடாது. சில அக்கௌண்ட்ஸில் அது கொடுத்த ஆளுக்கு மட்டும்தான் தெரியணும். ஏன்னா அக்கௌண்ட்ஸில் கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மோசடி நடக்குது. என்ன பண்ணுறாங்க, இப்போ ரசீது வாங்காமல் நீங்கள் ஜக்காத்துக்கு பணம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அல்லாஹ்வுக்காக வச்சிங்கன்னா அவர் அல்லாஹ்வுக்காக நீங்கள் வச்சுக்குவீங்க, அவர் வாங்கிட்டு போனவர் அவருக்குன்னு வச்சுக்குவார். வசூல் பண்ணிட்டு வந்தார்ல, அவருடைய ஈமான் நீங்கள் கேரண்டி சொல்ல முடியும், அவர் கொண்டு போய் மஸ்ஜிதுக்கு தான் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, ரசீது இல்லாமல் ஜக் பணம் கொடுக்காதீங்கன்னு மஸ்ஜிதுலேயே அறிவிப்பு செய்வாங்க. கண்டிப்பாக எங்கள் எங்கள் பள்ளிவாசலுடைய ரசீது போட்டு கொடுங்கன்ட்டு. அதில் வேணால் நீங்கள் பேர் வந்து போடலாம், ஆனால் நீங்கள் பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். கடைசியாக அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெக்கார்டு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது இந்த இதுன்ட்டு அதுக்கு என்ன பண்ணலாம், பில் நம்பர் மட்டும் போட்டு கொடுத்துடலாம். Bill number zero seven four two three பத்தாயிரரூவா வந்துச்சு, bill number zero seven five two three ஐயாயிரரூவா வந்துச்சு. இப்படி போட்டுட்டா பிரச்சனை கிடையாது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஆயினும் அதை நீங்கள் மறைத்தே கொடுப்பது, அதுவும் அதனை ஏழைகளுக்கு கொடுப்பது மிகவும் நல்லது. அப்போ அந்த தர்மம் விஷயங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும், மறைச்சே செய்யணும். அதே மாதிரி நம்ம உபரியான விஷயங்கள் செய்கிறது எப்பவுமே என்ன பண்ணணும், மறைச்சி தான் செய்யணும். உபரியான நோன்பு வைக்கிறோம், எக்ஸ்ட்ரா நோன்பு வைக்கிறோம், அதே எக்ஸ்ட்ரா தஹஜுத் தொழுகிறோம், அது நமக்கும் அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கணும். அது போய் உருப்பட நேற்று நைட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு ஒரே டயர்டுங்க. அவன் என்ன ரெக்கார்ட் ஆயிடுச்சு ஊர் பூரா. அப்போ போட்டு நமக்கு தஹஜுத்தில் தம்மா துவா கேட்கலன்னா என்ன அப்படி கணக்கு போட்டு அப்படியே கணக்கு காட்டுறது, இதெல்லாம் விளம்பரம். நான் ஒரு தக்குவாதாரி, அந்த உமர் சீரீஸில் கூட ஒருத்தர் வருவார்ல, இப்படியே இப்படியே இருப்பார், என்னங்க ஒன்றும் ரொம்ப அடக்கமானவர் அப்படி. இந்த ட்ராமாலாம் இங்கே பண்ணிட்டு இருக்காரு, அடிச்சே போடுவேன். ஒழுங்கா நட. அது என்ன பள்ளிவாசல் கிட்ட வந்து என்னொன்று அப்படிங்கிறது கேட்டால் இவர் ரொம்ப சாந்தமான ஆளாம் அப்படிங்க, ரொம்ப சாஃப்ட்டுங்க அவர் அப்படிங்க. இந்த ட்ராமாலாம் போடக்கூடாது, ஒழுங்கா நட, கெத்தா நட, மூமின்னா ஒரு கம்பீரமாக நட, நீ என்ன இப்படி நடக்கிற அப்படின்னு. அது மாதிரி இது புரிஞ்சுக்கணும், புரியுதா? உங்களுடைய மேலும் இந்த மாதிரி ரகசியமாக செய்கிறது உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஆகும். இந்த மாதிரி ரகசியமாக அமல் செய்கிறோம்ல, இதுதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கடமையாக செய்கிறது நீ செஞ்சே ஆகணும், செய்யலைன்னா அடி விழுவும். அது அல்லாவுக்கு பயந்து செய்கிறதுன்னு வச்சுக்கோ. இதெல்லாம் என்ன அல்லாஹ் மேலே அன்புல செய்கிறது. எது? அல்லாஹ் சொல்லாத தர்மம் பண்ணுறது, அல்லாஹ் சொல்லாத தொழுகையை தொழுகிறது, அல்லாஹ் சொல்லாத நோன்பை வைக்கிறது, இதெல்லாம் என்ன ஆயிரும்? அல்லாஹ்வுடைய அன்புல செய்கிறதாயிரும். மறைவான அனைத்தையும் அல்லாஹ் மிகவும் நன்கறிவான். நீ ரகசியமாக செஞ்சிட்டிய, அல்லாஹ்வுக்கு எப்படி தெரியப்படுத்துவேன்? கணக்கில் வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? டே அதெல்லாம் ஃபீல் பண்ணாத, எனக்கு தெரியும். அதான் அல்லாஹ் சொல்கிறான், அந்த கணக்கெல்லாம் எனக்கு தெரியும். அவன் வாங்கிட்டு இல்லைன்னு கூட சொல்லுவான், போயிட்டு போகுது, நமக்கு பிரச்சனையே இல்லை, நமக்கு தெரியும். அல்லாஹ் போய் அவன் நம்ம முன்னாடியே வாங்கிட்டு சில பேர் கூட பேசுவாங்க, நான் எல்லாம் சிரமப்படும் போது யாருங்க எனக்கு கொடுத்து உதவி பண்ணம்மா, நம்மகிட்ட தான் வாங்கியிருப்பான். நம்ம உடனே என்ன பண்ணக்கூடாது, டேய் நீ தான் நான் கொடுத்தேன்னு அலட்டிக்க வேண்டியதில்லை. நம்மகிட்ட அல்லாட்ட என்ன ஆயிரும், எல்லாமே ரெக்கார்டில் போயிட்டுருக்கும்.